Hi friends, good morning. எல்லாருக்கும் முதல்ல ஹாப்பி பொங்கல் சொல்லிக்கிறோம். நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல், இன்னைக்கு என்ன பொங்கல்? தை பொங்கல். அது கூட தை திருநாள்.
ஆமாம், தை திருநாள்.
ஸோ எல்லாருக்கும்
அப்படியே நாங்கள் தோட்டத்துக்கு வரலான்னு வந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட தோட்டங்கள் எல்லாம்.
இது வந்து உள்ளே இருக்கிற செட்டு.
இதுதான் எங்களோட செட்டு, சும்மா போட்டிருக்க செட்டு. வீடு பின்னாடி பாருங்க இந்த செட்டு, வாழைத்தோப்பு.
இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம போடுறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க உங்களுக்கு காட்டுறேன். நேற்று இதில் தான் சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. நேற்று ஒரு கிலோ இதில் ஒரு கிலோக்கு மேலேயே இருக்கும் சக்கரவள்ளி கிழங்கு. இதில் தான் நேற்று பிடுங்கினேன். காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எப்படி இருக்கும், அதோட கொடி தான் பாருங்க பிஞ்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்கோட பிஞ்சு நேற்று இதில் இருந்து ஒரு கிலோக்கு மேலே எடுத்தேன். அது இன்னும் வீட்டில் கிடக்கு. நேற்று வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு என் ஒய்ஃப் வந்தனால அப்படியே சேர்ந்து வீடியோ எடுக்கிறோம். பப்பாளி கேட்டா
இன்றைக்கி நான் வந்ததுனால வீடியோ எடுக்கிறேன்.
அவனுக்கு
பப்பாளி பிடுங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். பப்பாளி வந்து எனக்கு நேச்சுரலாகவே ரொம்ப பிடிக்கும். அதனால் பப்பாளி பிடுங்குறாரு.
கண்டிப்பாக கீழே தான் விழுகும்னு நினைக்கிறேன்.
கீழே விழுகாத அளவுக்கு பிடிச்சிட்டார் பிடிச்சிட்டார்.
இந்தா பேசுகிற வாய்ஸ் வேற இன்னொன்று இருக்கு, பிடுங்க வா மேலே காட்டு. காஞ்சு தீஞ்சு போயிருக்குன்னு நினைப்பீங்க. இதெல்லாம் வந்து மருந்து அடிச்சிருக்கோம்.
காஞ்சி போயிட்டு
அதெல்லாம் வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சிருக்கோம். இது கண்டு செத்து போச்சு. இது வந்து வேர்பூச்சி விழுந்தது. வாழைக்கட்டை எல்லாம் போட்டிருக்கிறோம். தண்ணி பாய்ச்சலை, கிணறு நிறைய தண்ணி இருக்கு, தண்ணி பாய்ச்சலை போதும்.
வாங்க. வீட்டுக்கு ஒரு 10 காய் அந்த மாதிரி எடுத்துட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம்.
தேங்காய் ரெண்டு பிடுங்கினோம். அப்படியே பிடுங்கிட்டு இன்னும் கொஞ்சம் பறிக்க வேண்டியது இருக்குது, பறிச்சுக்கலாம். சாக்கு எடுத்துகிட்டு வரல, சாக்கு எடுத்துட்டு வந்து அள்ளிக்கலாம். சரி வாங்க போகலாம். கட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் இன்னும் பிஞ்சு வரலை. இந்த இப்போ தான் பிஞ்சு, சின்ன பிஞ்சு பார்த்தீங்கன்னா வளன பிஞ்சாக வந்துக்கிட்டு இருக்கு. பூ, இந்த பூ பிஞ்செல்லாம் இருக்குது.
பூசணிக்காய்,
இன்னும் பெருக்கலை, பெருத்தது ஒன்று ரெண்டு வீட்டில் இது பிடிங்கிட்டு வந்து வச்சுருக்காரு எங்கள் அப்பா. அப்படியே வாழை மரத்தை காட்டுறேன். உங்கள்கிட்ட நிறையா மரம் இருக்குது. சரி பக்கத்தில் இருக்கிறத மட்டும் காட்டுறேன். இதுதான் செவ்வாழை. இப்போ தான் தார் போட்டுட்ருக்கு. அதெல்லாம் தார் வெட்டிட்டோம். அது நேந்திரம்.
அது
பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டி இருக்குன்னா கற்பூரவள்ளி, மலக்காய், அந்த ரஸ்தாளி, இந்த மாதிரி செவ்வாழை, இந்த மாதிரி ஒரு 7-8 ரகம் நம்மகிட்ட இருக்குது.
செவ்வாழை, செவ்வாழை
நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
என்ன புல்லட்டு புல்லட்டு.
பப்பாளி பிடுங்கலான்னு வந்தேன். அங்கே ரெண்டு பிடிங்கி வச்சுருக்கேன். சரி இதையும் ஒடிச்சிட்டு போவோம். இதெல்லாம் சும்மா வாழைக்காய் மாதிரி இருக்கு பாருங்க. என்ன இது வைக்கலாம், போகும்போது எடுத்துக்குவோம்.
இந்த அந்த பக்கம் இருக்கிறது வாழையா போட்டிருப்பாங்க.
தென்னந்தோப்பு எல்லாம் தண்ணி பாய்ச்சலை, தண்ணி பாய்ச்சி இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதனால உங்களுக்கு இப்படி தெரியுது. தண்ணி பாய்ச்சி மட்டை கட்டெல்லாம் எடுத்து ஒதுக்கி போட்டோம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாமரம்,
அந்த
இந்த செடியில தான் விளக்கெண்ணெய் தயாரிப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் நிறையா பேர்த்துக்கு. சரி ஜஸ்ட்டு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன்.
தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக கமெண்ட்ல வந்து எதையாவது வந்து திட்டி விட்டு போயிடாதீங்க. ஆமாம், நீங்கள் என்ன பெரிய ஆளா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஏன்னா நம்மளும் நிறைய கமெண்ட்லாம் பார்க்குறோம்ல, அதனால தான் சொல்கிறோம். வீட்டுக்கு தேங்காய் உரிச்சாச்சு.
நல்லா தண்ணி ஆடுது. வீட்டுக்கு தேங்காய் பிடுங்கியிருக்கோம். இனிமேல் தான் இதை உரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோவில் பாருங்கள், உரிக்கிறது காட்டுறேன். ஓகே, நல்ல நிழல், நல்ல நிழலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது இன்னும் ஒரு ஒரு வாரம், ஒரு 4 நாளில் இந்த இதை வெட்டலாம். இந்த தாரை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த தார் நல்லா இருக்குல்ல?
இந்த தாரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு விளைச்சல்ல இருக்குது.
1 வீக்கில் வெட்டிடலாம்.
இன்னும் ஒரு 4-5 நாள் வெட்டிடலாம்.
இளநியை குடிச்சிட்டு அப்படியே வந்து வச்சுருக்கோம். இதான் நாங்கள் வந்தோடனே இளநீ குடித்தோம். ஒரு 4 இளநியை குடிச்சிட்டு.
மம்பட்டிலாம் தேங்காய் உரிப்போம், உங்களுக்கு உரிச்சு காட்டுறேன்.
இந்த ஊர் சைடு ஃபுல்லாகவே மம்பட்டியில் தான் தேங்காய் உரிக்கிறாங்க. இந்த ஊர் சைடு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு இந்த ஊர் சைடு கிடையாது. எனக்கு நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர் தான் இந்த ஊர். எங்கள் ஊர் சைடெலாம் அதுக்கு ஒரு
எதுக்குன்னா அந்த மட்டை வச்சு எதுக்கு உரிக்கிறதுனா அப்போதான் வெடிக்காது காய்,
ஆமாம், இதில் உரிச்சது பார்த்தீங்களா, முழுசாக உரிச்சிருக்கவே மாட்டாங்க, கொஞ்சம் மட்டையோடு வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஊருக்கு கொண்டு போகிறதுனால ரொம்ப நாள் இருக்கணும், வெயிலுக்கு வெடிக்கக்கூடாது, ரொம்ப நாள் நம்ம வச்சுருப்போம்ல, அதனால அந்த கொஞ்சம் மட்டையை வச்சோன்னா வெடிக்காது.
வெயிலுக்கு வெடிக்காம இருக்கிறதுக்காண்டி.
இதெல்லாம் நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். எப்பவுமே இளநீ குடிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, இளநீ குடிக்கும் போது எல்லாரும் தண்ணி இளநீ கேட்பாங்க. தண்ணி இளநீ யாருமே கேட்காதீங்க. கொஞ்சமாவது இந்த மாதிரி தேங்காய் இருக்கிற மாதிரி, சொல்லப்போனால் வழுக்கன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வழுக்க இருக்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இந்தா எத்தனையோ இளநீ குடிச்சிட்டு பப்பாளி பறிச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு, வாழை இலை வெட்டணும். அதனால் இதை ஒரு சின்னதாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே தண்ணி இளநீ கேட்காதீங்க, கொஞ்சமாக வழுக்க பருப்பு இருக்கிற இளநீ கேட்டிங்கன்னா அதோட தண்ணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் உரிச்சிட்டு வந்தோடனே வேர்வை பாருங்க.
எனக்கு வேணா நீ சாப்பிடு.
வாங்க வாழை இலை பறிக்கலாம். வாழை இலையா இருக்கிறாங்க.
எத்தனை இலை இருக்கணுமா?
20 இலை அறுத்தா போதும்.
20 இலை போதும், நாளைக்கு வரைக்கும் தானே.
அஞ்சு அஞ்சு இலை தான் ஒரு அடுக்கு.
இப்படி தான் வைக்கணுமா? அஞ்சு அஞ்சாமும் எனக்கும் தெரியாது, இன்னைக்கு தான் நானும் பார்க்குறேன்.
கேட்கணும்.
ஆமாம், இலை இங்கேருந்து போகிறதுக்குள்ளே கிழிஞ்சு போகுது.
நான் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன்ல,
ஓகே. ம்.
ரெண்டு இலை வச்சு கிழிஞ்ச இலை ரெண்டை வச்சு இதில் அந்த அடுக்கை தூக்கி இப்படி வைக்கணும். மாற்றி மாற்றி வைக்கணும்.
எதுக்கு இது?
இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, இப்படி மாற்றி வச்சுட்டு, ஏன்னா அந்த கிழிஞ்ச இலை வச்சு கட்டினோம்னா கிளியாது, இந்த இலைகள்லாம் கொஞ்சம் தப்பிக்கும். அதனால
இதெல்லாம் நிறைய பேர் நிறைய வீடியோ பார்த்துருப்பாங்க.
பார்த்துட்டு போகிறாங்க. நான் வந்து உனக்கு தான் சொல்கிறேன், இப்படியா வீடியோவில் அவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவாங்கன்னு.
உருட்டி பெருட்டி கெட்டியாச்சு. இன்னும் அதை கெட்டுறதுக்கு ஒரு கயிறு ரெடி பண்ணணும். அது இது என்ன?
நாரை எடுத்துட்டு தான் கட்டணும்.
இது வந்து காஞ்ச வாழை இலை,
நாரை எடுக்காம கட்டிட்டேன். வாழை நாறு
வாழை நார், வாழை இலையிலேருந்து வாழை நார் கட்டுறதுக்கு. இவ்வளோ பெரிய புத்திசாலியாங்க நீங்கள்?
இது
இவ்வளோ பெரிய புத்திசாலியா
யாரு சரி, வாழை நார் வச்சு கட்டுறதெல்லாம் புத்திசாலித்தனம்னா அந்த உலகத்துல என்னடி பண்ண முடியும்?
நீங்கள் தான்.
வாழை நாரை வச்சு என்னென்ன கட்டுறாங்க? பூ கட்டுறாங்க.
கட்டுங்கள் கட்டுங்கள் கட்டுங்கள். நம்ம வந்து வாழை இலை.
ரொம்ப டைட்டாலாம் கட்டக்கூடாது. ரொம்ப டைட்டாக கட்டினோன்னா வாழை இலை உள்ளே இருக்க இலை ஊரம் காலியாயிரும். சும்மா ஜஸ்ட்டு நாரை போட்டு 4 முறுக்கு முறுக்கி உள்ளே கொடுத்து திருகி விட்டால் போதும். 3 இடத்துல போட்டிருக்கேன் பாருங்க, அவ்வளோதான். சும்மா சிம்பிள் தான். லேசாக திருகி விட்டு முறுக்கி இதில் கொடுத்துட்டோம்னா போதும்.
அடுத்து என்னங்க ஒர்க் இருக்குது? தேங்காய் பறிச்சாச்சு, பழம் எடுத்தாச்சு, வாழைக்காய் வாழை இலை எடுத்தாச்சு,
2 போதும், 2 கட்டே அதிகம். இந்தா கையில் வச்சுக்கோ.
வாழை இலை எடுத்தாச்சு. அடுத்து
அப்படியே கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு போக வேண்டியது. குடி.
ஏற்கனவே என் கையில் வாழை இது பட்டுருச்சு, ஆனால் இருந்தாலும் தொடச்சிட்டேன்.
கையில் பட்டா ஒன்றும் ஆகாது.
ட்ரெஸ்ஸில் தான் கரையாயிடும்.
செய்ய போகிறோம்.
இந்த கம்பி எதுக்குன்னு தெரியுதா? நான் ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து காட்டுறேன். நேற்று எடுத்தேன் அந்த சக்கரவள்ளி கிழங்கு. இப்போ பார்க்கணும் பார்க்கணுன்ற எப்படி எடுக்கிறீங்கன்னு அதுக்காண்டி ஒன்று எடுத்து காட்டுறேன். இந்த கம்பியில் தான் எடுத்து காட்டுறேன்.
உங்களுக்காண்டியும் எடுத்து காட்டுறாரு. சக்கரவள்ளி கிழங்கு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்குறோம். நானும் பார்த்ததில்ல. வாங்க.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேர் பார்த்துக்கணும். தெரியுதா? இதான் வேர், அடி வேர். அடி வேரை பார்த்துக்கிட்டிங்கன்னா அடி வேரில் தான் எப்போதுமே காய் இருக்கும், இது அந்த கிழங்கு இருக்கும். அடி வேர்லேருந்து உங்களுக்கு இப்போ புடிங்கி காட்டுறேன் பாருங்கள். கிழங்கு கொஞ்சம் காஞ்சு போச்சு காடு, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் எடுக்கணும். எடுத்து காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கு. இந்த இடத்துல தோண்டி பார்ப்போம் அதில் கிழங்கு இருக்கான்ட்டு.
புதையல் வருதா, புதையல் வருதான்னு பார்ப்போம். கடலை போட்டிருக்காங்களா? அது மட்டையை தூக்குங்க.
இதா பாருங்க,
கிடைச்சிருச்சு புதையலு. அப்படியே அப்படியே கை வைங்க.
சும்மா ஒன்று புடிங்கி காட்டுறதுக்காண்டி தான்.
கையெடு.
இதா பாருங்க சைடில்
ஆஹா சூப்பரு. நிறைய சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு. ஆல்ரெடி வீட்டில் நிறைய பிடுங்கியாச்சு. இப்போ வீடியோவில் எப்படி இருக்கு என்ன டீட்டெயில் காட்டுறதுக்காக இப்போ ஒரு இடத்த தோண்டுறோம் நாங்கள்.
தண்ணி பாயாமல் இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இந்த இதுக்குள்ளே எல்லாமே இதுக்குள்ளே ஃபுல்லாமே இதாக தான் இருக்கும். இதோ வேற உருவி காட்டுறேன் பாருங்க. கட் பண்ணிட்டேன். அந்த இடத்துல உள்ள நீளம் போயிட்டுருக்கு. இந்த இதுலேயும் இப்படி கட் பண்ணிட்டோம்னா லேசாக திருகுனீங்கன்னா உடஞ்சிரும். பாருங்க, இதில் அந்த வேருக்கு அடியில் எல்லாமே கிழங்கு தான் இருக்குது. நேற்றே 1 கிலோவுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால இன்றைக்கி ஒன்றே ஒன்று உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்றைக்கி நான் பிடுங்கலை, அடுத்த தடவை பிடிங்கிக்கலாம். பார்த்தீங்களா, ஒத்த வேர்லேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய கிழங்கு இருந்திருக்குன்னு. நல்ல ரெட் கலரு, நல்லா இருக்கும் கிழங்கு, இனிப்பு. பச்சையாகவே சாப்பிடலாம், அப்படியே கழுவிட்டு அருமையாக இருக்கும் டேஸ்ட்.
இப்போ
நாங்கள் இப்போ மோட்ரு போடலான்னு போயிட்டுருக்கோம். ஒரு வாமடை இப்போ தான் அடைச்சி விட்டேன். அடைச்சி விட்டு சரி மோட்ரு போடலான்னு போயிட்டுருக்கோம். வாங்க, நல்ல பாருங்கள் தண்ணி எவ்வளோ கிடக்கு.
டைவ் அடிச்சிடலாம் போல. பயங்கர தண்ணி எப்போ மேலே வரையும் வந்துருச்சு தண்ணி.
தண்ணி பார்த்தீங்களா, ரொம்ப பக்கத்தில் கிடக்கு. மோட்ரு போடலாம் வாங்க, ஓரமாக பார்த்து வாங்க.
பாதையை பார்த்தீங்களா? பாதையும் கிணறும் ஒன்று. போகும்போதே பார்த்து தான் போகணும். எவ்வளோ ஜஸ்ட் மிஸ் பார்த்தீங்களா?
மோட்ரு ஸ்டார்டர் 3 லைன் இருக்குது. கீழே வச்சாச்சு. ஓகே, தொட்டியில் தானே அடிக்குது.
வழி விடுங்க, வழி விடுங்க. தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு. ஏய் ஜாலி ஜாலி. ஒண்ணுமே கேட்காது இது தண்ணி போறதுல.
தண்ணி அப்படியே தோட்டத்துக்கு பாயும். கேக்குதான்னு தெரியல. ஏங்க இவ்வளோ கொய்யா கன்று என்னாச்சு அவ்வளவும்? இந்த பக்கம் ஃபுல்லாக கொய்யா கன்று இருந்துச்சு, எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதில் அந்த மோட்டர் பார்த்துருப்பீங்க, அதில் குளிக்க முடியாது உட்காந்து. இதுனா நின்றுக்கிட்டே குளிச்சிடலாம். அதனால தான் இங்கே வந்தாச்சு. எல்லாம்
எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மோட்டர்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இப்போ ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு, ஆமாம், வேஷ்டி ஷர்ட்டு எல்லோ போட்டு கிளம்பியாச்சு.
இன்னைக்கு இதான் அவுட்ஃபிட், பொங்கல் அவுட்ஃபிட். ரெண்டு பேருமே எல்லோ எல்லோ.
முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பாருங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Once again எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல், தை திருநாள் வாழ்த்துக்கள். Okay, bye.